வாழ்த்துக்கள் நண்பர்களே, இது நந்தவனம், நான் உங்கள் அமீர். இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நண்பர்களே, இது Rangoon Creeper. இந்த ரங்கூன் கிரீப்பரை வந்து எப்படி நாம் ப்ரொபகேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சில கேள்விகள் வந்ததுனால ரொம்ப சிம்பிளாக சில இது விஷயங்களை நான் சொல்கிறேன். இதை பார்த்துட்டு இருக்கிறது அதனுடைய அழகான பூக்கள். இது ரெட்டை அடுக்கு. இது வழக்கமாக சிங்கிள் தான் கிடைக்கும். நான் இதை வந்து ஒரு கேரளாவுடைய ஒரு நர்சரியிலேருந்து, நம்பிக்கையான நர்சரியிலேருந்து நான் வாங்கின மலர்கள், மலர் செடி இது Rangoon Creeper. ரொம்ப பிடிச்சமானது. மாலை ஆறு மணிக்கு சரியான வாசனை வரும் இதில். இதை இப்போது இந்த நேரம் இப்போ இங்கே மழை பெஞ்சிட்டு இருக்குது. சூழல் சூழல் வந்து ரொம்ப நல்ல சூழலாக இருக்குது சென்னையில். அது மாதிரி ஒரு மழை சூழலை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஈர ஈரப்பதம் காற்றில் அதிகமாக இருக்கும். இப்போது இந்த கிளைகள் பாருங்கள், கிளைகளில் வந்து இந்த செமி வுட்டுன்னுவாங்க. மொத்தம் மூணு. ஏற்கனவே நான் வந்து கட்டிங்ஸ் பற்றி, ப்ரொபகேட் கட்டிங்ஸ் பற்றி நான் நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன் PAMARAN NEWS இல், நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். மூணு வகையான தண்டுகளை நான் அதை பிரித்து சொல்கிறேன். இது முனையில் இருக்கிறது வந்து இளந்தண்டு, இது நடுத்தண்டு, இன்னும் ஹார்டுன்னு சொல்கிறது இது மாதிரி வந்து கோடு கோடு போட்டது ஹார்டு இருக்கும். நீங்கள் வந்து செமி அந்த கட்டிங்ஸ் எடுத்து செமி வுட்டு கட்டிங்ஸ் எடுத்துக்கங்க. இது இங்கே முனையில் இருக்கிறது இளம், இது வந்து நடுத்தண்டு. இது வந்து மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து வன்மையான ஒரு ஹார்டான ஒரு தண்டு இது. இப்போ நாம் செய்ய வேண்டியது மூணுத்துலேயும் போடலாம். இதில் நீங்கள் முனையில் எடுத்து போடணும்னு சொன்னால் சின்னதாக ஒரு செயற்கை கூடார அமைப்பு மாதிரி நீங்கள் ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் மாதிரி பாட்டில்களில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வந்து கொக்கோ ஃபீட்டில் இந்த தண்டுகளை நட்டு இலைகள்லாம் எடுத்துகிட்டு ரெண்டு மூணு இலைகள் மட்டும் இருக்கிற மாதிரி பார்த்துட்டு ஒரு சூழலை உருவாக்கிட்டு நல்ல வேர்கள் பிடிக்கிறதுக்கான ஒரு சூழலை உருவாக்கிட்டு நீங்கள் பிறகு அந்த ரெண்டு மூணு நாள் கழித்து ரிமூவ் பண்ணி விட்டுடணும். ஃபஸ்ட்டு மழையும் வெயிலுமான ஒரு பகுதியில் நீங்கள் வச்சுக்கலாம். அது வெயிலும் நிழலுமான ஒரு பகுதியில் நீங்கள் வச்சுக்கலாம். பிறகு நீங்கள் பைய பைய அதை வந்து மெது மெதுவாக நீங்கள் வெயிலுக்கு மாற்றிடுங்க. வேர்கள் பிடிச்சது அடையாளமாக துளிர் விட ஆரம்பிச்சிடும். நீங்கள் அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, ரெண்டாவது வந்து நீங்கள் யூஸ் அண்ட் த்ரோ அந்த கப்புகளில் நீங்கள் போடும்போது உங்களுக்கு வேர் பிடிச்சது நல்லா தெரியும் உங்களுக்கு. அது இது அந்த நுனியில் நம்ம போடுற பதியம். அடுத்தது கொஞ்சம் வந்து செமி ஹார்டுன்ற நடுப்பகுதி, இங்கே பாருங்கள், செமி ஹார்டுன்ற நடுப்பகுதி இது. இந்த நடுப்பகுதி வளையம், வில் மாதிரி வளையம் இது, வில் மாதிரி வளையம். அந்த பகுதியில் நீங்கள் இங்கே பாருங்கள், வில் மாதிரி வலசி காட்டுறேன் வளையம். அந்த பகுதியும் பயன்படுத்தலாம். இதில் பதியம் போடும்போது முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது நோடு இருக்கணும். கண், அந்த கண்ணு சொல்கிற அந்த கணுக்களை நீங்கள் இதில் ரெண்டு மூணு கணுக்களை மாதிரி வச்சுட்டு நீங்கள் பதியம் போடணும். கணுக்களை தேர்வு செய்யுங்க. அதையும் அதே மாதிரி வந்து கொக்கோ ஃபீட்டில் தான் நல்லா வந்து இந்த செடி நல்லா வளருது. கொக்கோ ஃபீட்டை யூஸ் பண்ணுங்கள். கொக்கோ ஃபீட் யூஸ் பண்ணிவிட்டு அதே மாதிரி சொன்ன மாதிரி நான் நட்டுட்டு ஈரப்பதம் உள்ள ஒரு சூழலில் நீங்கள் தேர்வு செய்து நடுங்க. பிறகு வெயிலும் நிழலுமா இருக்கிற ஒரு பகுதியில் வச்சுட்டு முடிஞ்சால் இதுக்கும் வந்து ஒரு செயற்கை கூடார அமைப்பு உருவாக்குங்க. உருவாக்கிட்டு ரெண்டு மூணு நாளுக்கு மேலே வைக்காதீங்க, இல்லைன்னா பழுத்துரும். அப்படி செடி வந்து பழுத்து காஞ்சி போயிடும். ரெண்டு மூணு நாள் கழித்து அது எடுத்துட்டிங்கன்னு சொன்னால் மறுபடியும் வந்து நிழலும் வெயிலுமான பகுதியில் ஒரு பத்து இருபது நாளில் நீங்கள் துளிர் விட ஆரம்பிச்சது தெரியும் உங்களுக்கு. அதை பார்த்து அறியலாம். இது வந்து இது வந்து வன்மையான ஒரு பகுதி, இள தண்டு, இளந்தண்டு கிடையாது இது. அது மாதிரி நடுத்தண்டும் கிடையாது. இது வந்து வன்மையான ஒரு பகுதி இது. இதையே வந்து ரெண்டு மூணு கணுக்களை வச்சு நீங்கள் போடலாம். போட்டிங்கன்னு சொன்னால் நான் ஏற்கனவே சொன்ன இந்த முறைகளில் அதுவும் நல்ல நல்லபடியாக வந்து வள வளர ஆரம்பிச்சிடும். நடும்போது ஒவ்வொரு தண்டும் இளந்தண்டாக இருந்தாலும் நடுத்தண்டாக இருந்தாலும் இல்லை வன்மையான பகுதின்னு சொல்கிறேன்ல, ஹார்டு ஹார்டன் வுட்டு அந்த கிளையாக இருந்தாலும் ரெண்டு மூணு கிளைகளை வந்து ந நடவு செய்யுங்க. ரெண்டு மூணு கிளைகள் நடவு செய்யும்போது ஒன்று ஃபெயில் ஆனால் கூட இன்னொன்று வந்து நமக்கு முளைக்க ஆரம்பிச்சிடும். இது ஒரு யுத்தியாக நீங்கள் நீ யுத்தியாக டெக்னிக்காக நீங்கள் ஒரு டிப்பாக நீங்கள் கையாளணும். செய்தீங்கன்னு சொன்னால் ஈஸியாக வந்து நாம் இதை ப்ரொபகேட் பண்ணிடலாம். மிகவும் முக்கியம் கவனம் கவனம் கொள்ள வேண்டியது, நீங்கள் நல்ல ஒரு சூழலில் தான் நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். மழை சூழலில், ஈரப்பதம் அதிகமாக இருக்கிற சூழலில் கொக்கோ பீட் வச்சு நீங்கள் இதை ப்ரொபகேட் பண்ணிடணும். இந்த ஒரு இந்த ஒரு நம்முடைய சப்ஸ்கிரைபர் கேட்ட ஒரு கேள்விக்கான பதில் இது. நண்பர்களே, இறைவன் நாடினா மீண்டும் இன்னொரு காணொலியில் நம்ம சந்திப்போம். கேளுங்க, கேட்டால் தான் வந்து தெரிந்து கொள்ள முடியும், அறிந்து கொள்ள முடியும், நம்முடைய அறிவை வந்து பகிர்மானம் செய்து கொள்ள முடியும். நன்றி.